இப்ப வந்து கேப்டன் சார் அவர் வந்து இப்ப மறைஞ்சிருக்காங்க அவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப நீங்க ஃபீல் பண்ணி ஒரு பாடல் எழுதுன்னு கேள்விப்பட்டு வைரலா வீடியோ போயிட்டு இருந்துச்சு அந்த பாட்டு எப்படிமா எழுதுனீங்க என்ன நினைச்சு எழுதுனீங்க உங்களுக்கு அப்போ என்ன அறியாம வந்த வார்த்தைகளே உடனே அந்த பாட்டா எழுதி பாடி வச்சிருந்தேன் பாடி வச்சிருந்தீங்க அந்த பாட்டு எங்களுக்காக கொஞ்சம் வியூவர்ஸ்க்காக பாட முடியுமாமா கருப்பு நிலா கருப்பு நிலா நீயும் மறைந்தது ஏடி துடித்து மக்கள் அழுவதும் ஏன் கருப்பு நிலா நீயும் மறைந்தது ஏ துடி துடித்து மக்கள் அழுவதும் ஏப்டன் சார் மறைஞ்சிட்டாங்க அது உங்களுக்கு எவ்வளவு தூரமா இருந்தது ஆனா இறந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு நியூஸா வரும்போது அவர் இவ்வளவு பண்ணிருக்கிறாரா இந்த மாதிரி ஏன் மற்றவங்க எல்லாம் பண்ணலங்கிற மாதிரி எல்லாம் நினைக்க தோணுச்சு அதாவது அந்த ஊர்வலம் போனதை டிவில பார்த்தேன் பேப்பர்லயும் படிச்சேன் அது என்ன எனக்கு ரொம்ப மனசு பாதிச்சது அதை பாத்துட்டு இருக்கும் எனக்கு அந்த வேடிங் எல்லாம் என்ன நிறைய அழுதுட்டே அன்னைக்கு ஃபுல்லாவே எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருந்தது மனசு பிரிச்சவங்க யாராவது இறந்தா நமக்கு அந்த நேரம் எவ்வளவு ஃபீலிங் இருக்குமோ அந்த ஃபீல் இருந்தது லேடிஸ் பாக்யோ நேஷன் எம்ஜிஆர் எல்லாருமே எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க வந்து சாப்பிட்டுருக்காங்க அப்புறம் நம்பியாரு நிறைய எல்லாருமே வந்திருக்காங்க வீட்டுல அது மாதிரி கல்யாணங்கள்னாலுமே எல்லாரும் வருவாங்க கேப்டன் வந்து ஒரு மனிதாபமான உள்ளவங்க எம்ஜிஆருக்கு பிறகு அவர் எல்லாரையும் மதிக்க நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு அது ஒவ்வொன்னா நம்ம படிக்கும் போது அவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த நியூஸ் எல்லாம் பார்த்தா இந்த மாதிரி ஒரு ஆள் இன்னும் வருவாரா கண்டிப்பா வரதுக்கு சான்ஸ் இல்ல ஆர்எஸ்சி பிளாஸ் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா தென்காசியில இருக்கோம் தென்காசியில பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா தவற விட்ட ஒரு பாடகியை தான் நீங்க நம்ம பார்க்க வந்திருக்கோம் அவங்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுடைய மெட்ட அப்படியே ஆன்மீக மெட்டாக மாத்தி சூப்பரா ஒரு பாட்டு எழுதி அவங்களே பாடிக்கிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லாம கேப்டன் மறைவு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேப்டனுக்காக ஒரு இரங்கல் பாட்டை அவங்களா மெட்ட மதித்து பாட்டு எழுதியிருக்காங்க அந்த பாட்டு தான் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா வைரலா போய்கிட்டு இருக்கு என்ன பாட்டு எழுதியிருக்காங்க அவங்க எப்படி எழுதுனா அவங்க யார் என்ன நம்ம கேட்டு அவங்கள போய் பார்ப்போம் வாங்க அம்மா வணக்கம் வணக்கம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்ப இருக்க காலகட்டத்துல எல்லாம் சினிமா பாடல் மோகம் தான் அதிகமா இருக்கு பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி நீங்க ஒரு புதுமையா வந்து ஆன்மீக சினிமா கொண்டு பாட்டு எழுதி நீங்களே பாட்டு பாடுறீங்கன்னு கேள்விப்பட்டு வந்திருக்கோம் இந்த மோகம் வந்து நீங்க உங்களுக்கு எப்ப வந்தது உங்களுக்கு சிறு வயசுல இருந்தே வந்திருக்கா இல்லாட்டி இப்பதான் நீங்க பூசா இதை ஃபாலோ பண்றீங்களா நீங்க எந்த ஊரு உங்க பூர்வீகம் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கம்மா பிறந்து விளந்த எல்லாம் பெண்காசி தான் எங்க அப்பா பேரு ராமசாமி ராஜா அம்மா ராமம்மா அப்பாதான் இங்கே தென்காசியில வந்து பாக்கியலட்சுமி தேட்டர்ன்னு கட்டினாங்க பாக்கியலட்சுமி தேட்டர் கட்டி கேம்பஸ் எங்கள் எங்க வீடு அதனால நாங்க சின்ன குழந்தையில நாங்க என் கூட பிறந்தவங்க ஏழு பேர் நாங்கள் எல்லாருமே அப்போ வந்து வீடுல நிறைய பெட்ரூம் தனியா எல்லாம் இருக்காது ஒரே வீடு நிறைய ஹாலாக இருக்கும் யாராவது கெஸ்ட்டுன்னு வந்துட்டாங்கன்னா நாங்கள் வீட்டுல இருந்து தேட்டருக்குள்ளே தான் போய் விளையாடுவோம் அங்கேயே விளையாண்டு அங்கேயே படுத்து தூங்கிறதும் அங்கேயே தான் தூக்கம் அங்கேருந்து கொண்டு வந்து தான் வீட்டில் கொண்டு வந்து போடுவாங்க என் நேரம் அந்த பாட்டை கேட்டு கேட்டு அந்த பாட்டு மேலே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு அதனால சின்னப்பேருந்து அந்த பாட்டு பாடிக்கிட்டே தான் இருப்பேன் மற்றபடி தனியா அங்கே கல் இது கர்நாடிக் மியூசிக்லாம் அப்படிலாம் கற்றுக்கொண்டது கல்ல இதுவே பாடி பாடியது அப்படியே வந்தது தான் கர்நாடிக் பாடெல்லாம் அப்படி ஒன்றும் கற்றுக்கல ஆனா சுவாமி பாட்டெல்லாம் நான் இப்ப இந்த சுவாமி பாடல்லா மாத்தி நானா பாடிட்டு இருக்கும்போது சிலர் வந்து அது அப்படியே ஏன் நீங்க புக்கா போடக்கூடாது ஏன் நீங்க கேசட் போடக்கூடாதுன்னு கேட்டாங்க உடனே நான் அது சொன்னா எல்லாரும் ஏத்து என்னன்னு தெரியாம கிட்ட போய் கேட்டேன் இந்த மாதிரி செய்யலாமா சா சுவாமி எல்லாரும் கேட்கிறாங்க என்னோட பாடல்களேன்னு கேட்டேன் அவர் நல்ல காரியம் நீ பாடுற பாடல் எல்லாம் சுவாமி பாட்டு தானே பாடுவீங்க அதனால கண்டிப்பா நீங்க செய்யுங்க அது நல்லதுன்னு சொன்னாங்க தான் நான் அந்த பாடல் எல்லாம் பாடி எல்லாம் அந்த சினிமா பாட்டு மட்டுல கடவுள் பாட்டுல எல்லாம் பாட ஆரம்பிச்சேன் எங்க மாமனார் எங்க மாமியாருக்கும் நான் பாடுற பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும் அவங்களும் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு இறந்த டயத்துல புக்கு போடும்போது நிறைய பேர் எங்க வீட்டுக்காரரும் கண்டிப்பா அவங்க நீ எழுதின பாட்டையே எழு போட்டுடலான்னு சொல்லி அந்த புக்கெல்லாம் அப்பவே போட்டாங்க நான் சொல்றது இது நடந்து எண்பத்தி ஒன்பதாவது வருஷத்துல அப்ப எல்லாருமே அதை படிச்சுட்டு பாராட்டினாங்க நீ உங்கள்கிட்ட இவ்வளவு திறமை இருக்கா நீ ஏன் அப்படி வச்சுட்டு இருக்கிறேன் நீ ஏன் இந்த புக்கை இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கிற பாட்டெல்லாம் போட்டு புக்கா ஏன் போடக்கூடாது அப்படின்னு கேட்டாங்க எனக்கு அந்த நேரத்துல ஒன்றும் சொல்லவும் தோணலை ஏதோ அவ்வளவு நான் நினைக்கவும் இல்லை இப்போ எல்லாரும் அண்ணா நிறைய பேர் வந்து வீட்லேயும் பாட்டு பாடு சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க அப்ப வந்து இவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டாங்க அப்ப நீ சொல்லி கொடுத்தானு சொன்னான் அப்போ நிறைய லேடிஸ்க்கும் காலேஜில் படிக்கிற பொண்ணுங்க ஒரு பத்து இருபது பேர் வந்து கற்றுக்கிட்டாங்க அப்புறம் காளியம்மன் கோயிலில் வந்து பாட சொல்லி வந்து நீங்கள் வந்து நீங்கள் தரணும்னு சொல்லி கேட்டாங்க அவங்க வந்து ராஜா டேயும் பெர்மிஷன் கேட்டதும் அவங்களும் சரி நீ போய் சொல்லி கொடுன்னு சொன்னதுனால காலைல ஒரு பத்து டு பன்னெண்டு வரைக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லி கொடுத்து இலவசமாக தான் யாத்தையுமே நான் காசு மாந்தது அவங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க நம்மக்கிட்ட எது முடியுமோ அதை என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சேன் அது எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி அம்மா இப்ப வந்து நீங்க பாடல்கள் வந்து என்ன மாதிரி பாட்டுகள் மா பாடிட்டு இருக்கீங்க அதாவது இந்த பழைய சினிமா பாடல்கள் போறாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மெட்டி எனக்கு மனசுல பதிஞ்சிருச்சுன்னா என்ன அறியாமையே அந்த பாட்டுக்கு உள்ள வேர்டிங்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும் அதை வச்சுதான் நான் எழுதுவேன் இப்ப நீங்க வந்து சினிமா பாடல் மாத்திரம் பாடுறீங்க சினிமா பாடல் பாடுறீங்களா இல்லாட்டி ஆன்மீக பாடல் மாத்திரம் தான் நீங்க பாடுறீங்களா ஆன்மீக பாடலும் பாடுவேன் சினிமா பாட்டு மெட்டுல வீட்டுல உள்ளவங்களுக்கு பிறந்த நாள்னு சொன்னாலும் இல்ல ஒரு கல்யாண நாளோ இல்ல ஒரு குழந்தை உண்டாயிருந்தாலோ அந்த குழந்தைக்கு பிறந்தனாலோ அந்த மாதிரி எது வந்தாலும் அவங்களே கேட்பாங்க நீங்க எனக்கு ஒரு பாட்டு எழுதி கொடுங்க சொல்லிட்டு அவங்களுக்கு சொன்னதுனால அவங்க வீட்டுக்கு நான் பாட்டு எழுதி தந்துருக்குறேன் இப்ப சினிமா பாடல் எல்லாம் எந்த மாதிரி பாடல்ல நீங்க எழுதி கொடுக்கறீங்கமா இப்ப என்ன மாதிரி என்னென்ன பாடலோ இப்ப சாமிக்கு வந்து ஒவ்வொரு சாமிக்கு நீங்க பாடல் எழுதுறேன்னு சொல்லியிருக்கீங்க எந்தெந்த சாமிக்குமா பாட்டு எழுதுறீங்க நிறைய கந்தன் பாட்டு தான் நிறைய எந்த சினிமா பாட்டு மாதிரி வச்சிருக்கீங்க பெரும்பாலும் முருகன் பாட்டு நிறைய எழுதியிருக்கிறேன் முருகனுக்கு எந்த படத்துல பாட்டு எழுதியிருக்கீங்க முருகனுக்கு நானூறு ராசி ராஜா அதுல வந்து திருமலை கோயில் முருகன் பாடு பாட்டு எழுதியிருக்கிறேன் அந்த மாதிரி நிறைய எனக்கு எந்தெந்த பாட்டு பிடிச்சிருக்கோ அது பூரா முருகன் பாட்டுல ஒரு

ராசாத்தி ஒண்ணு ராசாத்தி ஒண்ணு அந்த மேட்ல திருப்பதி போயிடும் இப்ப நம்ம நேர்களுக்காக அந்த பாட்டு ஒரு தடவை பாடி கேட்டலாமா சரி ராசாத்தி ஒண்ணு காணாத கண்ணன் என்கிற பாட்டு அந்த மேட்டு திருப்பதி சுவாமி மேலே பாட்டு கேட்கிறேன் திருப்பதி மலை மேல் கோவில் கொண்டுள்ள திருப்பதி பெருமாளிவா திருப்பதிமலை மேல் கோவில் கொண்டுள்ள திருப்பதி பெருமாளிவா ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ ஸ்ரீனிவாச என்னாலும் முன்னை வணங்குவோம் திருப்பதி மலை மேல் கோவில் கொண்டுள்ள திருப்பதி பெருமாளிவா ஏழை மணம் முன்னை தொலை ஏழு மலை தாண்டி வந்து ஏழு மலையோனே நீ இங்கோடிவா ஏழை மணம் உன்னை தொலை ஏழு தாண்டி வந்து ஏழு மலையோனே நீ இங்கோடிவா ஏழ்மை தீர்த்தவனே பாஞ்சாலி மானும் கத்தவனே கண்ணாமணி வண்ண மால்வண்ணி வா எங்கள் தெய்வம் நீதானே கண்ணா நீ இல்லை கருடன் வா திருப்பதி மலை மேல் கோவில் கொண்டுள்ள திருப்பதி பெருமாளிவா ஆயற்படிலீலைகளை கண்ண உண் பேலைகளை காண வெகு ஆகல் நான் கொண்டேனையா ஆயற்படிலீலைகளை கண்ண உண்டே லைகளை காண வெகுவாவல் நான் கொண்டேன் கொண்டேனையாள்ளி உலகை காண்பித்தபனே வெண்ணை அழிவுண்டமய கண்ணானி வா பாண்டாக தூதேனி சென்றாய் பாரத போரில் நீதானி வென்றாய் நீ இல்லை என்றாள் குலையில்லை கண்ணா திருப்பதிமலை கோவில் கொண்டுள்ள இப்ப வந்து உங்களுக்கு கேப்டன் பிடிக்குன்னு இருக்கீங்க இப்ப சமீபத்துல கேப்டன் சார் மறைஞ்சிட்டாங்க அது உங்களுக்கு எவ்வளவு தூரமா கஷ்டமா மனசை பாதிச்சாப்ப இருந்தது ஏன்னா அவரோட குடும்ப குடும்பப்பாங்கான படங்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மற்றபடி எனக்கு அரசியல் பத்தி ஜாஸ்தி தெரியாது அவர் வந்து நிறைய மற்ற நடிகர்கள் செய்யாத அவர் நிறைய அதாவது அந்த நடிகர் சங்க கடன் இருந்ததுன்னு சொல்லி பேப்பர்ல நியூஸ் எல்லாம் படிக்கிறோம் இல்லையா அந்த இதுல அவர் கடன் எல்லாம் அவர் தான் அடைச்சாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அப்புறம் வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா சாப்பாடு போடுறது வந்து எல்லா நடிகர்களும் பண்றாங்க இருந்தாலும் இவர் பண்ணது வந்து கொஞ்சம் பொது விதமா இருந்தது டைரக்டர்கிட்டே நேரடியா பேசி நான் என்ன சாப்பிட்றேனோ அதையேதான் மற்ற எல்லா லைட் பாயில இருந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லி அவர் சண்டை போட்டு அதே மாதிரி வாங்கி கொடுத்து அவரோட நடி படத்துல எல்லா நடி அவர் நடிக்கிற எல்லா படத்திலும் டைரக்டின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரே மாதிரியான சாப்பாடு போட சொன்னாரு அந்த ஒரு காரணம் எனக்கு ரொம்ப பிடிச்சது அது மாதிரி இல்லாதவங்களுக்கு வந்து நிறைய அவர் செலவு பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி அப்பப்போ கேள்விப்பட்டிருப்பேன் ஆனா இறந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு நியூஸா வரும்போது அவர் இவ்வளவு பண்ணியிருக்கிறாரா இந்த மாதிரி ஏன் மற்றவங்க எல்லாம் பண்ணலங்கிற மாதிரி எல்லாம் நினைக்க தோணுச்சு இப்ப வந்து கேப்டன் சார் அவர் வந்து இப்ப மறைஞ்சிருக்காங்க அவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப நீங்க ஃபீல் பண்ணி ஒரு பாடல் எழுதினு கேள்விப்பட்ட வைரலா வீடியோ போயிட்டு இருந்துச்சு அந்த பாட்டு எப்படிமா எழுதுனீங்க என்ன நினைச்சு எழுதுனீங்க உங்களுக்கு அதே அவர் அந்த ஊர்வலம் போனதே டிவியில பார்த்தேன் பேப்பர்லயும் படிச்சேன் அது என்ன அறியாமையே எனக்கு ரொம்ப மனசு பாதிச்சது அதை பார்த்துட்டு இருக்கும் போதே எனக்கு அந்த வேடிங் எல்லாம் என்ன நிறைய வளர்ந்துட்டே அன்னைக்கு ஃபுல்லாவே எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருந்தது மனசு பிரிச்சவங்க யாராவது இறந்தா நமக்கு அந்த நேரம் எவ்வளவு ஃபீலிங் இருக்குமோ அந்த ஃபீல் இருந்தது அப்போ என்ன அறியாம வந்த வார்த்தைகளே உடனே அந்த பாட்டா எழுதி பாடி வச்சிருந்தேன் பாடி வச்சிருந்தீங்க அந்த பாட்டு எங்களுக்காக கொஞ்சம் வியூவர்ஸ்க்காக பாட முடியுமாமா கருப்பு நிலாங்கிற பாட்டோட மெட்டு தான் அது அப்படியே சிவரோட இறுதி யாத்திரையை பாடல் இருக்கிறேன் விஜயகாந்த்க்கு கருப்பு நிலா கருப்பு நிலா நீயும் மறைந்தது ஏன் துடி துடிக்கு மக்கள் அழுவதும் ஏன் கருப்பு நிலா நீயும் மறைந்தது ஏ துடி துடித்து மக்கள் அழுவதும் ஏன் அந்த காலன் வந்தானோ உன்னை கையிலைக்கு அழைத்து செல்ல அந்த இறைவன் அழைத்தானோ உன்னை அருகினில் வைத்து கொள்ள மக்கள் நீதினையும் வைத்த அன்பை பார்த்து சிவன் ஆனந்தம் அடைந்தானோ கருப்பு நிலா மே மறைந்தது ஏ துடி துடித்தே மக்கள் அழுவதும் ஏ பசி என்று வந்தவர்க்கு பாசத்தோடு குணபளித்தாய் பாலகர்கள் அன்று படிக்க கல்வி கூட அமைத்தாயே ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாய் மருத்துவமும் மருத்துவமனை கட்டி தந்த வெள்ள புண்ணை மறவோமே வாழும் வரை நீயும் பிறருக்காகவே வாழ்ந்தாய் அண்ணன் என்பத அன்னை என்பதாசனின் புகழ் வாழ்க கருப்பு நிலா நீயும் மறைந்தது ஏடி துடித்து மக்கள் அழுவதும் ஏ காந்த் என்றாலே வீரம் கொண்ட தமிழன் என்று விளையாடும் பிள்ளை கூட உன் பேரை சொல்வானே பணிபுரியும் அனைவருக்கும் துன்பம் காப்பாயே பாசத்தோடு அனைவரிடமும் பழகும் தமிழ் மகனேவா உயிரே மறைந்தாலும் இவ்வுலகம் உனை காதே நீ சென்றாலும் உன் புகழ் மட்டும் தமிழ் உள்ளவரை உனை வாழ்த்தும் கருத்து நிலா நீயும் மறைந்தது ஏடி துடித்து மக்கள் அழுவதுங்க ஏ

இப்போ நீங்கள் ஏற்கனவே நான் சினிமா தேட்டரில் இருந்து தான் வந்தேன் அங்கே தான் எங்கள் வீடு எல்லாமே அங்கே தான் இருந்துச்சுன்னு சொன்னீங்க அந்த சினிமா காலத்துல உங்களுக்கு அதிகமாக நடிகர்கள் நடிகர்கள் எல்லாம் பார்க்குறக்கு வாய்ப்புகள் இருந்துச்சா யாரும் உங்க தேட்டருக்கு வந்தாங்களா அவங்க பழக்க வழக்கங்கள் இருக்காமா ஆமாங்க முன்னாடி சிவாஜி நேஷன் எம்ஜிஆர் எல்லாருமே எங்க வீட்டுக்கு வந்துருக்குறாங்க வந்து சாப்பிட்டுருக்குறாங்க அப்புறம் நம்பியார் நிறைய எல்லாருமே வந்துருக்காங்க வீட்டில் அது மாதிரி கல்யாணங்கள்னாலுமே எல்லாரும் வருவாங்க ஆமா அப்போ எல்லாருமே அப்பா வந்து அதுல சினி இருக்கிறதுனால எல்லாருமே இங்க வருவாங்க முன்னாடி வந்து இவ்வளவு பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் கிடையாது அப்போ ஷூட்டிங்னால முன்னாடி அடிக்கடி குற்றாலத்தில் நடக்கும் இங்க ஷூட்டிங்னாலும் அவங்க எல்லாருமே ஒரு ஒரு வேளை வந்து தேட்டருக்கு வந்து படம் பார்த்துட்டு நம்ம வீட்டுல சாப்பிட்டு தான் போவாங்க அதனால எல்லாருமே நமக்கு பழக்கம் எங்களுக்கு கல்யாணம் ஆன பொருசுல கூட சிவாங்கோட சூட்டிங் பார்க்கணும்னு அவங்க எல்லாம் ஆசைப்பட்டாங்க. நாங்க எல்லாம் அங்க ஸ்டூருக்குப் போய்ட்டுக்கும்போது அங்க ராமணியத்னி ஏரியே ராமணியடி பட ஷூட்டிங் வந்து எல்லாரும் எல்லாரையும் கூட்டிப் போய் காமிச்சு. அந்த அளவுக்கு பழக்கறது உங்களுக்கு அந்த சினிமா ஆசை எல்லாம் போயிடுச்சு. இவ்வளவு தூரம் எல்லாம் பழக்கறது இப்ப அது அந்த சின்ன வயசுல இருந்தே தியேட்டர்ல எல்லாம் இருந்தே பாத்துனதால எனக்கு அதுல அந்த ஸ்லாம் போயிடுச்சு. இப்ப நீங்க எல்லா சினிமா நடிகரும் உங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு அந்த டயத்துல எந்த சினிமா படங்கள் இப்ப அதிகமா நல்லா உங்களுக்கு விருப்பமா பாத்துருக்கீங்க என்ன படம் நல்லா விருப்பம் விருப்பமா பார்த்தது சிவகணேஷனோட படம் தான் அவரோட பார்த்தால் பசிதரும் பாசமலர் அந்த மாதிரி படங்கள்லாம் அப்பெல்லாம் நூறு நாள் ஓடும் எல்லாருக்கும் பிரைஸ் எல்லாம் கொடுப்போம் குடம் எல்லாம் நாங்களே இருந்து அந்த குடத்தை எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் பிரைஸா கொடுப்போம் வர லேடிஸ்க்கு இது மாதிரி பண்ணி அவரோட படம் அந்த பாடல்கள் கண்ணாதாசனோட எல்லாம் அப்போ உள்ளது வந்து அர்த்தமுள்ள பாடல்களா இருந்தது அதனாலதான் எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சது அப்புறம் கேப்டன் படம் எல்லாம் உங்க தேட்டர்ல ஓடி இருக்காமா ஓடி இருக்குது என்ன மாதிரி படம் எல்லாம் பாத்துருக்கீங்க வைதேகி காத்திருந்தாள் பொதுவா அவரோட படம் எங்க ஓடினாலுமே போயிட்டு வந்துடுறாங்க என்ன அது மிஸ் பண்றது இல்லை அப்போ அவரோட படம் பூராமே அவரோட ஃபைட்டிங் படத்தை விட குடும்ப பங்கான படங்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன கொண்டாரு என்ன செய்ய அந்த மாதிரி படங்கள் எல்லாம் பார்ப்பேன் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவரோட கருத்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மத்த நடிகர்களுக்கும் அவருக்கு என்னமா வித்தியாசம் இருக்கு மற்ற நடிகர்கள் வந்து அவங்களால என்ன முடியுமோ அந்த உதவி மட்டும்தான் செஞ்சாங்க எம்ஜிஆரோ சிவாஜியோ அவங்களெல்லாம் அவங்க வீட்டில இருந்து சாப்பாடு கொண்டு வந்து அவங்க கூட சாப்பிட்றவங்களுக்கு கொடுப்பாங்களாம் அதெல்லாம் கேள்விப்பட்டுக்கிறோம் ஆனா ஒருத்தருமே செய்யவே என்னன்னாக்கா இவர் வந்து அவர் நடிச்ச படத்துல உள்ள டைரக்டருக்கு அவரே நேரடியா பேசி எனக்கு என்ன சாப்பாடு கொடுக்குறீங்களோ அதை வேலை செய்யற எல்லாருக்கும் லைட் பாயில இருந்து எத்தனை பேர் வேலை செய்யறாங்களோ எல்லாருக்கும் நீங்க அதை மாதிரிதான் கொடுக்கணும்னு ஒரு கண்டிஷன் போட்டுருவேன் அதை எல்லாருமே ஏத்துக்கிட்டு அத மாதிரி பண்ணாங்கன்னு சொல்றது படிக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது நடிகர் சங்க தலை நிறைய பண கஷ்டம் இருந்தது கடன் எல்லாம் இருந்ததுன்னு சொன்னாங்க அத பூராவுமே இவர் பீரியட்லதான் எல்லாம் சால்வ் பண்ணாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம் அதுவும் அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு அது ஒவ்வொன்னா நம்ம படிக்கும் போது அவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த நியூஸ் எல்லாம் பார்த்தா இந்த மாதிரி ஒரு ஆள் இன்னும் வருவாரா கண்டிப்பா வர்றதுக்கு சான்ஸ் இல்ல ஆனா ட்ரை பண்ணலாம் அவரை பார்த்து இது மாதிரி நம்ம வரணும்னு நினைச்சு இதுக்கப்புறம் உள்ள நடிகர் கண்டிப்பா இப்போ சிவாஜி சூரிய சிவகுமார் சூர்யா எல்லாம் கூட நிறைய கல்விக்காக பண்றாங்க இருந்தாலும் இவர் விஜயகாந்த் ரோல் மாடலா எடுத்துட்டு எல்லாரும் பண்ணா நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்றீங்க சரிமா நம்ம இப்ப கேப்டன் படத்துலயே நீங்க அதிகமா உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன படம் என்ன படம் அதிகமா பாத்துருக்கீங்க வானத்தை போல அப்புறம் இது கேப்டன் பிரபா சார் வைகை காத்திருந்தாள் இந்த மாதிரி எல்லாம் நிறைய படங்கள் பாத்திருக்க ஞாபகத்துல எல்லா படமும் அவரோட படம் எல்லாம் பிடிக்கும் சண்டை படம் தவிர மற்றபடி எல்லாமே பிடிக்கும் என்ன படம் அதிகமா பாத்திருக்கீங்க நிறைய தடவை பார்த்தேன் அது பார்த்து வைதியை காத்திருந்தாலும் அந்த பாட்டுக்காகவே நிறைய தடவை பார்த்தேன் ஆமா ஏன்னா இந்த வீட்ல இருந்து கேட்டாலே அந்த பாட்டல் சத்தம் கேட்கும் இந்த டயத்துக்கு அந்த பாட்டு போடுவான்னு தெரிஞ்சு கரெக்டா அதே டயத்துக்கு போய் போய் அந்த பாட்டை மட்டுமே நான் நிறைய தடவை கேட்டேன் அப்ப அந்த காலத்திலேயே உங்களுக்கு ஃப்ரீயா இருந்திருக்கு இப்ப நாங்க அந்த படம் பார்க்கறதே பெரிய விஷயமா இருந்துச்சு ஓன் தேட்டர் வச்சதுனால நீங்க நினைச்ச நேரத்துக்கு உள்ள போயிட்டு வீட்டுக்கு வந்துக்கிறீங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரீஃபரன்ஸ் இருந்திருக்கு ஆமா சரிமா அப்புறம் நீங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்களும் உங்க சாரும் முத முதல படத்துக்கு போன அனுபவம் இருக்கா ஆமா எனக்கு வந்து படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து பழக்கம் ஆயிடுச்சு சின்ன வயசுல இருந்து தியேட்டர் ஓனர்னால அப்படி நீங்க பழகிட்டீங்க சரி இல்லனால அவங்க கல்யாணத்துக்கு அவருக்கு வந்து படம் பார்க்கறதே பிடிக்காது இருந்தாலும் எனக்காக அவர் எல்லாம் படத்துக்கும் வருவாங்க நீங்க போனா படம் நான் வர்க்க அம்மா படம் முத படம் பார்த்தீங்க அந்த டேட்ல வைதே காத்து இருந்தா பேர்க்கறோம் அப்புறம் வானத்தை போல படம் எங்க கூட வந்தாங்க நாங்க பார்த்தோம் கேப்டன் சார் இதுவரைக்கும் நீங்க பாத்துக்கிங்களாமா இல்லங்க அது ஒண்ணுதான் எனக்கு குறை அவரை நேர்ல பாக்கல ஆனா அவர் அவரோட படத்தை தயாரிச்ச டைரக்டர் வந்து வந்திருந்தார் விக்ரமன் வந்திருந்தார் இங்க ஒரு மீட்டிங்காக நாங்க கூப்பிட்டு அவர் வந்திருந்தாரு அப்ப அவர்கிட்ட சொன்னேன் விஜயகாந்த் நடிச்சது நல்லா இருந்தது நீங்க எடுத்த கதை ரொம்ப சூப்பரா இருந்துச்சு நான் அவர்கிட்ட பேசிருக்கேன் அதோட சரி கேப்டன் கேப்டனை மட்டும் பாக்கல அவர் கண்டிப்பா சரி வணக்கம் வணக்கம் உங்க பேரியா சுப்பிரமணிய ராஜா ராஜா இப்ப அம்மா பாத்தீங்கன்னா ஒரு அவ்வளவு அழகா சூப்பரா பாடுறாங்க அவங்க எல்லாம் நினைச்சா சினிமா போயிருந்தா இந்நேரம் எங்கேயோ எவ்வளவு தூரம் போயிருப்பாங்க அவங்க எதுக்கா இந்த மாதிரி சினிமாக்கு எதுக்கும் சான்ஸ் தேடினாங்களா இல்லாட்டி குடும்பமே போதும்னு குடும்பமே பாத்துக்கிட்டாங்களா அவங்களுக்கு நீங்க கல்யாணம் ஆனதுக்கு இந்த பாட்டு இருந்துச்சு அதுக்கு முன்னாடியே அவங்க பாட்டு பாடுறாங்களா முன்னாடியே பாடுவாங்க அதாவது சினிமா லைன் வேற எங்க லைன் வேற ஓகே அந்த லைன்ல இருக்கிறவங்க அந்த லைன்ல போவாங்க எங்க லைன்ல இருக்கிறது எங்க வியாபாரத்துல வந்துருங்க அதனால அதுல இன்ட்ரெஸ்ட் காட்டிகள் இப்ப அவங்க பாட்டு பாடுறது வந்து நீங்க கல்யாணத்துக்கு அப்புறமும் பாட்டு பாடிட்டு இருக்காங்க அதுக்கு நீங்க எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அவங்களுக்கு விருப்பம் விருப்பத்தை நம்ம நிறைவேற்றுவதற்கான கடமை இருக்கு வீட்டு துணையா ஏற்றுக்கொள்றோம் மனைவியா வந்துடுறாங்க இல்ல தரிசியா வந்துடுறாங்க அப்ப அவங்களுக்கு சம உரிமை கொடுத்தோம்னா அதை நம்ம அவங்களுடைய இன்ட்ரெஸ்டை நம்ம என்கரேஜ் பண்றீங்க வளர்த்து போகிறோம் ஓகே இப்போ அம்மா வந்து பாடின பாட்டிலே உங்களுக்கு எந்த பாட்டியா ரொம்ப பிடிக்கும் அவங்க பாடல் எல்லாமே இன்ட்ரெஸ்டாக பாடுவாங்க எல்லா பாடலுமே ரசிச்சு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சினிமா நடிகர் கேப்டன் விஜயகாந்த் மறைஞ்சிட்டாங்க அப்ப அம்மா வந்து அவர் இரங்கலுக்காக ஒரு அழகான ஒரு பாட்டல் பாட்டி அந்த பாட்டு இப்ப வந்து பயங்கரப்பா பரவாயில்லப்பா பேசிகிட்டு இருக்காங்க ரீச் ஆகிட்டு இருக்கு அந்த பாட்டை கேட்டிருக்காங்களா அவர் பாடுறேன் கேப்டன் வந்து ஒரு மனிதாபமான உள்ளவள்ளுவார் எம்ஜிஆருக்கு பிறகு அவர் தான் எல்லாருமே ம் எல்லாரையும் மதிக்கக்கூடியவர் ஆமா யாருமே ஒதுக்கி ஒதுக்கீச்சது கிடையாது அவர் சார்ந்திருப்பவங்களுக்கு எல்லாருமே நல்ல உதவியா இருந்திருக்காரு வேண்டிய அவரால் முடிஞ்ச இதெல்லாம் இருக்காது தேவையான அவர்களுக்கு தேவையானதை ஓகேயா இன்ஜினியரிங் காலேஜ் வச்சுருக்காரு ம் மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்காரு நிறைய பெரிய பெரிய சத்திரம் வச்சு டெய்லியும் சாப்பாடு பண்ணி ம் எல்லாேருக்குமே சாப்பாடு கஷ்டப்படுறவங்கலாம் சாப்பிட்டு போக சொல்லி பெரிய தர்மசாலையை நடத்துகிறவர் ஒரு மனிதாக மரம் அடிப்பார் ம் ம் அவர் நேரில் பார்த்துருக்கீங்களாய்யா நேரில் பார்த்துருக்கேன் சந்திச்சிருக்கேன் பேசியிருக்கேன் ம் பண்ணி என்ன மாதிரியா நீங்களாம் ஒரு சந்திப்பு நடந்திருக்கேன் ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு மேரேஜ் விட்டுள்ள சந்திச்சு விட்டோம் ஓகேங்க சார் கே சொன்னோம் ஆ ஆமாம்

ம் விருப்பப்படுறவங்களை பொறுத்து ஆ அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக பாட்டு படிக்கணும் அந்த அவளோட வரவங்களுக்கு நம்ம என்கேரேஜ் பண்ணுறோம் என்கரேஜ்மெண்ட் இதை மட்டும் சொல்லி கொடுக்கறாங்க அவங்களும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பண்றேன் பாட்டு அவங்க சொல்லி கொடுத்த மார்க்கென்ன அவங்க பாடம் சொல்லி கேட்கறதும் கூட கேட்கணும் சரி பண்ணி நல்லா முதல்ல பண்ணுவாங்க

ம் ஹவர் ஸ்டீல்லேயே கிடையாது சேவை மரம் பாருங்கள் ம் பால் பேரை வளர்த்து வரோம் சந்தோஷம் நம்ம கற்றுக்கிட்ட நாலு பேருக்கு ப்ரோயோனமாக இருக்கும் ரைட்யா ம் ஏ அப்போ மேடம் பாட்டு பாடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பாடி தேடி ரொம்ப பேர் இலவசமாக பெண்கள் வந்து பாட்டு கத்துக்க வராங்க அவங்க பாட்டு கத்துக்க வந்தா நீங்க அவங்களுக்கு அனுமதி கொடுப்பங்களேன் சொல்லி கொடுக்குறதுக்கு ம் ஆமாம் வர்றவங்களுக்கு ஃபீஸ் எதுவும் ஒன்றும் பரவிக்கிறது அந்த மலிமையிலேயே கிடையாது ஆ ஆமாம் ரொம்ப சேவை சேவை

ஒரு கேப்டன் இருக்காரு மனிதா மாநிலத்தோடு நிறைய தர்மம் பண்ணாரு நிறைய சேவைகள் செய்தாரு அது அவர் நிலவு அவருக்குள்ள சௌரியங்கள் நம்ம நம்ம லெவல்ல நமக்குள்ள சௌரியம் இடத்துக்கு ஏற்ற மாதிரி சர்வீஸ் பண்ணிக்கிறோம் ஆமா சரியா ரொம்ப நன்றியா ஆமா